மகாபாரதம் பதிவோட பத்தாவது பதிவு தான் பார்க்க போகிறோம். பாண்டு விதுரனோட திருமணமும் மற்றும் குந்திக்கு பிறந்த கர்ணன், அதாவது சூரிய பகவானால் பிறக்கிற குழந்தை பற்றியும் தான் பார்க்க போகிறோம். யது குலத்தவரான சூரசேனர் வசுதேவருடைய தந்தை. வசுதேவர் கிருஷ்ணரின் தந்தை. குந்தி கிருஷ்ணனின் தந்தையாகிய வாஸ் வாசுதேவனின் சகோதரியுமாவார். சூரசேனனின் மகளாகிய பிரீதா என்ற இயற்பெயருடைய இவர் குந்தி போஜ மன்னனால தத்தெடுக்கப்பட்டு வளர்க்கப்பட்டதால குந்தி அப்படின்னு பெயர் வருது. குந்தி இளமையாக இருந்த பொழுது துர்வாச முனிவர் அவரது தந்தையின் இடத்திற்கு வராங்க. குந்தி தேவி முனிவருக்கு மிகுந்த கனிவோடும் பணிவோடும் ஒரு ஆண்டு முழுவதும் பணிவிடை செய்தார். குந்தியின் விருந்தோம்பல் மற்றும் சேவையில மகிழ்ந்த முனிவர் அவரது எதிர்காலத்தை பற்றி கணித்து திருமணத்திற்கு பின்னர் பாண்டு மூலம் குழந்தையின்மையால் ஏற்படும் சிக்கல் பற்றி அறிந்து கொண்டதால் அந்த துன்பத்தை தீர்க்க வரம் ஒன்றை அளிக்கிறார் துர்வாச முனிவர். விரும்பிய கடவுளின் மூலம் குழந்தை பெறலாம் என்ற வரத்தை துர்வாச முனிவர் அளிக்கிறார். இதனால குந்தி தனது விருப்பப்படி எந்த கடவுளையும் அழைத்து குழந்தை பெற முடியும். முனிவரின் இந்த வரத்தை சோதிக்க முடிவு செய்த குந்தி மந்திரத்தை உச்சரித்து சூரிய பகவானை அழைத்தார். சூரிய பகவான் மந்திரத்தின் சக்திக்கு கட்டுப்பட்டு சூரியன் குந்தியின் முன்னால் தோன்றி அவருக்கு மகனை அளித்தார். அந்த குழந்தை சூரியனை போன்றே பிரகாசமாக இருந்தது. சூரிய பகவான் இக்குழந்தை பிறக்கும் பொழுதே போர்க்கவசம் மற்றும் காது வளையங்கள், அதாவது குண்டத்தால் அளித்து பாதுகாத்தார். குழந்தை பிறந்த பின்பு குந்தி தனது கன்னித்தன்மையை இழக்கவில்லை. ஆயினும் குந்தி மணமாகாத நிலையில் ஒரு குழந்தை பெற்றால் உலகத்தார் இகழ்ந்து பேசுவார்கள் என அஞ்சி அந்த குழந்தையை தனது தோழியான தத்ரியின் துணையுடன் குழந்தையை ஒரு கடையில் கூடையில் வைத்து புனித நதியான கங்கை நதியில விடுறாங்க. இதை பார்த்த சூரிய பகவான் தனது நெருப்பு மழையால தன்னோட கோபத்தை வெளிப்படுத்துறாரு. கங்கை நதியில குழந்தை மிதந்து வருவதை கண்ட திருதராஷ்டிரரின் தேரோட்டியான அதிரதன் அந்த குழந்தையை காப்பாற்றாரு. பிறகு அந்த குழந்தைய தன்னோட குழந்தையாக பாவித்து கர்ணன் அப்படின்னு பெயர் சூட்டி அன்போட வளர்க்கிறாரு. திருதராஷ்டிரனுக்கு கண் பார்வை இல்லாததால அவன் நாடாளும் தகுதியை இழக்கிறான். இதனால பீஷ்மர் இரண்டாவது மகனான பாண்டுவுக்கு அஸ்தினாபுரத்தின் அரசனாக முடிசூட்டி அரியணையில அமர்த்துறாரு. பாண்டுவுக்கும் திருமண வயது நெருங்கிட்டதுனால திருமணம் செய்து வைக்க முடிவு செய்கிறாரு பீஷ்மர். சுயம்வரத்துல குந்தி பாண்டுவை தன் மணாளனாக ஏற்று மாலை சூற்றினார். அதுக்கன் அது பிறகு சில மாதங்கள் கழித்து மந்திர் மந்தர நாட்டு மன்னனாகிய சல்லியனின் தங்கையான மாத்ரி என்பவளை இரண்டாவது மனைவியாக பாண்டுவிற்கு திருமணம் செய்து வைக்கிறாங்க.
அதுக்கப்புறம் விதுரருக்கு தேவகன் என்னும் மன்னனின் மகளை திருமணம் செய்து வைத்தார். இவ்வாறு மூன்று சகோதரர்களுக்கு திருமணம் நடைபெற்றது. திருமணம் முடிந்ததுக்கு பிற்பாடு பாண்டு அரசாட்சியில ஈடுபட்டான். அஸ்தினாபுரத்திற்கு கப்பம் கட்ட தவறிய நாடுகள் மீது படையெடுத்து சென்றான். அந்த நாடுகளை வென்று கப்பம் செலுத்த வைத்தான். பாண்டுவின் இந்த வீர செயல்கள் பீஷ்மருக்கு மகிழ்ச்சியை தந்தது. நாட்டு மக்களும் மகிழ்ச்சி அடைந்தனர். மன்னன் பாண்டுவிற்கு வேட்டையாடுவதில் அதிக ஆர்வம் இருந்தது. அவன் தன் காலத்தின் பெரும் பகுதிகளை காட்டில் கழித்தான். அவனோடு தன் இரண்டு மனைவிமார்களும் காட்டில் தங்கினர். இது இவ்வாறு ஒருமுறை பாண்டு வேட்டையாடும் பொழுது இரு மான்கள் இணைந்திருப்பதை கவனிக்காமல் அம்பை செலுத்திவிட்டான். அங்கு மானின் வடிவில் இருந்தவர் முனிவராவார். இதனால் கோபம் கொண்ட மான் மன்னரை பார்த்து, மன்னா, நான் மான் வடிவில் இருக்கும் கிந்தமா என்ற பெயர் கொண்ட முனிவன். நான் இந்த காட்டில் சமாதானமாகவும் அமைதியாகவும் வாழ்ந்து வந்தேன். நான் என் துணையோடு இணைந்திருக்கும் பொழுது நீ என்னை கொன்றுவிட்டாய். என்னைப் போலவே நீயும் உன் மனைவியுடன் ஒன்றாக இணையும் பொழுது உன் உயிர் பிரியும். அப்பொழுது உன்னுடன் இருக்கும் மனைவியின் உயிரும் பிரியும். நான் மகிழ்ச்சியாக இருந்த பொழுது நீ என்னை துயரத்தில் ஆழ்த்திவிட்டாய். அதேபோல் நீ மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது துயரம் உன்னை வந்தடையும். இது என் சாபமாகும் என்று கூறி மறைந்தார். முனிவரின் இந்த சாபத்தை நினைத்து அளவற்ற துன்பமடைந்தான் மன்னன் பாண்டு. தன் மனைவிமார்களிடம் ஓடி வந்து முனிவரால் ஏற்பட்ட சாபத்தை பற்றி கூறினான். இனிமேல் நான் முக்தியை பெற தவ வாழ்க்கை மேற்கொள்ளப் போகிறேன். என் மனைவிமார்கள் உற்றார் உறவினர்களை துறந்து காய் கனிகளையும் உண்டு இனி வன வாழ்க்கையை மேற்கொள்ளப் போகிறேன். இனி அனைத்து உயிர்களிடத்தும் நான் என் பிள்ளைகள் போல் அன்பாக நடந்து கொள்வேன். இனி யார் என்னை மதித்தாலும் மதிக்காவிட்டாலும் என் தவ பயணத்தை மேற்கொள்ளப் போகிறேன் என்றான். இதை கேட்ட பாண்டுவின் மனைவிகள் குந்தி மற்றும் மாத்ரி அளவற்ற துன்பமடைந்தனர். அவர்கள், மன்னா, நாங்களும் எங்கள் உணர்ச்சிகளை அடக்கி ஆடம்பரங்களை துறந்து கடும் நோன்புகள் இருந்து உங்களுக்கு துணையாக இருப்போம். நீங்கள் எங்களை கைவிட்டீரனா கைவிட்டீர்களானால் நாங்கள் அந்த நொடியே உலகத்தை துறப்போம் என்றனர். அதன்பின் பாண்டு தன்னிடமிருந்த கிரீடம், ஆடை, ஆபரணங்கள் என அனைத்தையும் அந்தணருக்கு கொடுத்துவிட்டான். பிறகு பாண்டு பணியாட்களை அழைத்து, அஸ்தினாபுரத்தின் மன்னனான பாண்டு தன் இரு மனைவிகளுடன் ஆசை, துன்பம், ஆடம்பரம், செல்வம் என அனைத்தையும் துறந்து கானகம் சென்றுவிட்டார் சென்றுவிட்டார் என தெரிவியுங்கள் என்றான். இந்த செய்தியை கேட்டு பணியாட்கள் துன்பமடைந்து கண்ணீர் விட்டனர். பிறகு அவர்கள் அங்கிருந்து அஸ்தினாபுரத்திற்கு திரும்பிச் சென்றனர். நன்றி.